காய்ஸ், சஹாரா பாலைவனம்னு சொல்லக்கூடியது ரொம்பவுமே வெப்பத்தால் சூழ்ந்த ஒரு பாலைவனம் தான்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா மறுபடியும் யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த சஹாரா Desert-ல ஹிடனான ரிவர்ஸ் அண்ட் அங்கே பழைய நாகரிகம் எல்லாம் இருந்திருக்கிறதா சயின்டிஸ்ட் ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மண்ணுக்கு கீழே என்ன சீக்ரெட் இருக்குது, அப்படி எதைத்தான் சஹாரா டெசர்ட் ரொம்ப வருஷங்களாக மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சஹாரா பாலைவனம் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது உலகத்திலே மிகப்பெரிய பாலைவனமாக இருக்குது. ஆனால் இப்போ இது ஒரு வெறும் மணலாக மட்டுமே இருந்தாலுமே கடந்த காலத்தில் இங்கே மிகப்பெரிய ரகசியங்கள் எல்லாம் இருந்திருக்கு. அறிவியல் ஆய்வுகள் சொல்கிறதும் செயற்கைக்கோள் புகைப்படங்களும் பார்த்த ஆய்வாளர்கள் சொல்கிறதும் என்னன்னா, இங்கே ஒரு மிகப்பெரிய ஆறு மாதிரியான அமைப்பு இருந்திருக்குதுன்னு சொல்லி. சுமார் பத்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சகாரா முழுக்க முழுக்க ஆறுகளாலையும் ஏரிகளாலையும் பச்சை பரப்புகளாலையுமே நிறைஞ்சிருக்கும்னு சொல்லி. இப்போ நாம பார்த்தா அது எல்லாமே உலர்ந்த மணல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த பழைய ஆறுகளோட பாதைகள், சில இடங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மணலோட அடியில மறைஞ்சிருக்கலாம்னு சொல்லி சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க. சரி, இப்போ இங்கே என்ன ரகசியங்கள் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல முன்னாடி சொன்ன மாதிரியே ஆறுகள் இருக்கிறதுக்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. ஸோ ஆறுகள் இருக்கிறதால அங்கே பயிர் வளர்க்க நல்ல நிலங்கள் எல்லாம் உருவாகி இருக்கு. அதனாலே அந்த காலத்து மக்கள் இந்த இடத்துலையுமே வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மணல் மலைகள்ல புதைந்த நிலங்கள் எல்லாம் தோண்டி ஆய்வு செய்யறப்ப அதுல மண்ணுல செங்கற்கள், பழைய பாத்திரங்கள், கருவிகள், அது கூட முகாம்கள், குடியிருப்புகள் கூட எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காம். ஸோ இதோட அர்த்தம் என்னன்னா, சகாரா பாலைவனத்துல பழைய ஆறுகளுக்கு இடையில நாகரிகங்களும் இருந்திருக்கு. அந்த நாகரிகங்கள்ல மனிதர்களும் வாழ்ந்திருக்காங்க. அப்போ சஹாரா பாலைவனத்துல ஆறுகள் இருந்திருக்கு, மனிதர்கள் இருந்திருக்காங்க, வாழ்க்கை இருந்திருக்கு. ஆனா இப்போ அதெல்லாம் எங்க காணாம போயிடுச்சுன்னு சொல்லி உங்க மனசுல ஒரு டவுட் வரலாம். ஸோ அதுக்கு காரணம் என்னன்னா, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்து காலநிலை மாற்றம் வந்திருக்கு. அதனாலே மழை குறைந்து ஆறுகள் எல்லாம் உலர ஆரம்பிச்சிருக்கு. இதனால இந்த பாலைவனம் உருவாகிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட ரீசன்ஸ்னால தான் இந்த பழைய நாகரிகங்கள் எல்லாம் இன்னைக்கு காணாம போயிருக்கு. அறிவியலாளர்கள் மணல் மலைகளை ஆய்வு பண்ணப்ப அவங்களுக்கு என்ன கிடைக்கப்பட்டிருக்குன்னா, பழைய கருவிகள், மண்ணால செய்யப்பட்ட பாத்திரங்கள்ல நீர் துளிகள் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால இந்த மக்கள் வாழ்ந்த இடத்துல மலை மற்றும் ஆறுகள் இருந்துச்சுன்னு சொல்லி தெளிவா தெரியுது. அண்ட் சிம்பிளா இது மூலமா நாம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, காலநிலை மாற்றம் காரணமா அந்த நாகரிகத்துல வாழ்ந்த மனிதர்கள் எல்லாம் ரொம்பவுமே போராடி அதுக்கப்புறமா மறைஞ்சு போனாங்கன்னு சொல்லி.
இப்போ நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பழைய ரகசியங்கள் எல்லாம் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். செயற்கைக்கோள் படங்கள், லிடர் ஸ்கேன், தரையடியில் ஆய்வு செய்கிற ரேடர் இதெல்லாம் பயன்படுத்தி மறைந்த ஆறுகளோட பாதைகள், பழைய குடியிருப்புகள், பழைய கால்வாய்கள் இதெல்லாம் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க சஹாரா பாலைவனத்தில். ஸோ இந்த செயற்கைக்கோள் படங்கள் எல்லாம் பார்க்குறப்ப பழைய ஆறுகளோட ஓட்டங்கள் மணல் அடியில் இருக்கிறத தெளிவாக பார்க்கலாம். ஸோ அடுத்த முறை இந்த சஹாரா பாலைவனத்தை பற்றி கேட்குறப்ப ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம மனசுக்கு நினைவு வரும். அதுதான், இது வெறும் பாலைவனம் மட்டும் இல்லை, ஒரு காலத்தில் ஆறுகளாலேயும் மனிதர்களாலேயும் நிறைந்த ஒரு இடம்னு சொல்லி. ஸோ நீங்கள் இந்த இடத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.